ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? வணக்கம். Welcome to Iniya's diary. Chi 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 சீரனேச்சீ அப்படின்னு ஒரு பாடல் இன்ஸ்டாகிராமில் இப்போது ரொம்ப வைரல் ஆகிட்டு வருது. அதாவது 2025ஆம் ஆண்டினுடைய ஃபஸ்ட்டு வைரல் பாடல்னால் இதை தான் சொல்லலாம். இன்ஸ்டாகிராம்லேயும் சரி, நிறைய ரீல்ஸ்லேயும் பார்த்துருப்பீங்க. இந்த chi chi பாடல் வந்து ரொம்ப ட்ரெண்ட் ஆகிட்டுருக்கு. இது ஏன் ட்ரெண்ட் ஆகுது அப்படிங்கிறதுக்கு நிறைய காரணங்கள் சொல்கிறாங்க. ஒன்றுமே இல்லை, சும்மா சிம்பிள் காரணம்தான். அதாவது ஒரு கிராமத்தில் ஒரு பெண், ஒரு ஆண் இருக்கான். அந்த ஆண் வந்து அந்த பெண்ணை காதலிக்கிற மாதிரி தெரியுது. இது மொழி நிஜமாகவே புரியல. அது ஏதோ சோகமான காதல் தோல்வி பாடல் தான். அந்த ஆண் வந்து காதலிக்கிறாங்க. ஆனால் அவர்கிட்ட இருக்கிற அந்த ஏழ்மை நிலையை பயன்படுத்தி அவங்க வீட்டில் வேணான்னு சொல்கிறாங்க. அப்படி தான் அந்த காட்சியெல்லாம் படமாக்கப்பட்டுள்ளது. அப்போ அந்த பொண்ணு ஒரு மாப்பிள்ளை பொண்ணு பார்க்க வராங்க. அதையும் பார்க்குறாரு. அதை பார்த்துட்டு அதாவது நீ என்ன, நீ இந்த மாப்பிள்ளை வந்து பார்க்குறாங்க, அவரை கட்டிக்க போறியா அப்படின்ற அந்த வருத்தத்தில் அவர் வந்து chi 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 சீரனின் சீ அப்படின்னு சொல்லிட்டு பாடுற மாதிரி இருக்குது. என் தலைவிதி இந்த மாதிரி உன்னை பார்க்க வேண்டியதாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி அவர் பாடுறாரு. அந்த கதாநாயகனோட உருவம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஒல்லியான உருவமாக, ரொம்ப சாதாரணமான கதாநாயகனாக தான் தெரிகிறாரு. ஒரு விதத்தில் ரீல்ஸ்லெல்லாம் அவர் கொஞ்சம் காமெடி கிண்டல் கலந்த ஒரு இதில் கூட அவங்க ஒரு வேடம் போட்டு ரீல்ஸ் பண்ணுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி காமிக்கிறாங்க. இருந்தாலுமே அந்த உணர்வுன்றது ஒரு ஆண் தனக்கு மனதுக்கு பிடித்த ஒரு பெண் கிடைக்கலையே அப்படிங்கிற அந்த உணர்வு வந்து எல்லாருக்குமே புரியுது. பாஷை புரியலைனாலும் மொழி புரியலைனாலும் புரியுது. ஆக்சுவலாக இது வந்து ஒரு ஒடியா மொழி பாடல். அதில் விபூதி பிஸ்வால்னு சொல்லிட்டு ஒரு கதாநாயகன் தான் நடிச்சிருக்காங்க. நம்ம தனுஷ் சார் சொல்வார் இல்லைங்களா, அவர் ரொம்ப அதாவது அவரோட உருவத்தை வந்து பேசுவாங்க. ஒல்லியாக இருக்கார், கருப்பாக இருக்கார், முகம் வந்து ஃபேஸ் கட்டு ஒரு கதாநாயகனுக்கு உரியது இல்லை, உடம்பு வாகம் அந்த மாதிரி கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படத்தில் கூட சொல்லியிருப்பார், எங்களெல்லாம் பார்த்தா பிடிக்காது, பார்க்க பார்க்க தான் பிடிக்கும் அப்படின்ற மாதிரி. அந்த மாதிரி இந்த கதாநாயகன் அந்த லைக் அந்த மாதிரி ஒரு கதாநாயக அமைப்பு தான். அவர் வந்து ஒரு பொண்ணு பிடிச்சிருக்கு. அவங்க ரெண்டு பேருமே அந்த அன்பு செலுத்தும் போது அவர் வந்து அவரோட நிலம், ஆடு மாடு கோழி அந்த சொத்து சும்மா கொஞ்சமாக வச்சுருப்பார் இல்லைங்களா, ஏழை கதாநாயகன் தான். அந்த சொத்தை அடமானம் வச்சுட்டு அந்த பணத்தில் அவளுக்கு வளையல் கொலுசெல்லாம் வாங்கி போட்டு அதை நினச்சி பார்ப்பார். அந்த மாப்பிள்ளை வந்து பொண்ணு பார்க்க வராரு இல்லைங்களா, அப்போது நினச்சி பார்க்குற பாடல் தான் இது. அவர் அடமானம் வச்சு நான் இந்த வளையலெல்லாம் எடுத்துகிட்டு வந்து கொடுத்தேன். அந்த பணக்கார மாப்பிள்ளை, அதாவது அவர் டக்கின் எல்லாம் பண்ணிட்டு வருவார். இவர் ஒரு படத்தில் ரஜினி சார் இந்த 10 ரூபாய் கூலிங் கிளாஸு, அப்புறம் ஒரு ரொம்ப கலரிங்கான ஒரு பேண்ட் ஷர்ட்டெல்லாம் போட்டு வருவார் பாருங்கள். அதே மாதிரி அந்த வடநாட்டுக்காரங்களே போடுற அந்த வேட்டியை மடித்து கட்டுற அந்த ட்ரெஸ்ஸு தான் போட்டுட்ருப்பார். சாதாரணமான கதாநாயகன். அது இந்தியாவில் அந்த மாதிரி கதாநாயகர்கள் தான் நிறைய பிடிக்குது. ரஜினி சார் சூப்பர் ஸ்டார் ஆனது அவரோட உருவத்தினால தான். அதே மாதிரி தனுஷும் அந்த மாதிரி தான் ஒரு பிரபலமாக இருக்கார். அதே சமயத்தில் ஒயிட்டிஷா இல்லை ரெட்டிஷா அழகாக இருக்கிற ஃபேஸ் கட்டை வந்து விரும்புவாங்க, இவங்க அளவுக்கு விரும்ப மாட்டாங்கங்கிறது இதுலேயும் ப்ரூஃப் ஆகிருக்கு இந்த பாடல்லையும். இது வந்து ஒரு ஒடியா ஆல்பம். விபூதி பிஸ்வாலுங்கிறவங்க நடிச்சிருக்காங்க. அவர் இந்த மாதிரி உடல்வாக அமைப்பில் தான் இருக்கார். அந்த பாடலில் ஒரு இசை பார்த்திங்கன்னா தன்னன்னா அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே முடியும். அப்புறம் chi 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 அப்படியே முடியும், chi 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 அப்படியே முடியும். அது வந்து நடனம் ஆடுறதுக்கு உண்டான ஒரு தாளக்கட்டும் அதில் இருக்குது. அதனால தான் இது வந்து ரொம்ப ட்ரெண்டாக இருக்குது. ஆக்சுவலாக பார்த்திங்கன்னா இது 1995இல் படமாக்கப்பட்டது. அதாவது படமாக்கப்பட்டதுன்னா படமாக்குறதுக்கு முயற்சி பண்ணியிருக்காங்க. ஆனால் ஒரு 10 வருஷம் கழித்து தான் 2005இல் படமாக்கப்பட்டுள்ளது அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதே சமயத்தில் ஆஸ் வெல் ஆஸ் இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்க. ஆனால் 20 வருஷம் கழித்து இது ட்ரெண்டாக இருக்குதுன்னா அவங்களுக்கெல்லாம் சந்தோஷமாக தானே இருக்கும். நல்லா இருக்குது அந்த பாடல் பார்க்குறதுக்கு. நிஜமாகவே இதெல்லாம் மிஸ் பண்ணிட்டோமோன்னு தோணுது. இப்போது 1995ல் வந்து அந்த ஏஜில் இருந்த நாங்கள்லாம் மிஸ் பண்ணிட்டோமோன்னு தான் நிஜமாகவே தோணுது. அப்போல்லாம் பார்த்திங்கன்னா அக்வா அக்யூரம்னு சொல்லிட்டு ஒரு மியூசிக் ஆல்பம் வந்தது. அதில் I'm a Barbie girl in a Barbie world, blappy plastic, it's fantastic, you compress me again, I'm press me everywhere, அந்த மாதிரி பாடல்லாம் இங்கிலீஷ் பாடல், அதாவது மேலை நாட்டு பாடல்கள், இங்கிலீஷ் அந்த மொழியில் இருக்கிற பாடல் தான் எங்களுக்கெல்லாம் பிடிச்சிருந்தது. ஆனால் இந்த பாடலெல்லாம் மிஸ் பண்ணிட்டோமோ அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தாட் இருக்குது. அதே மாதிரி 1995 96இல் IBM main frame படிச்சுட்ருக்கேன் சென்னை கிண்டியில் டேட்டா சயின்ஸுன்னு சொல்லிட்டு ஒரு சென்டரில். IBM main ஃப்ரேமுக்கு ஒரு ப்ரொஃபஸர் வந்திருந்தார். அதே ஒடியாக்காரங்க தான், ஒரிசாக்காரங்க. அவர் இந்த மாதிரி பாஷையை தான் பேசிகிட்டு இருப்பார். எங்களுக்கெல்லாம் ஒரு மாதிரி கொஞ்சம் சிரிப்பு வரும். அவர் கிளாஸ் எடுக்கிற முறை, அவர் பேசுகிற முறையெல்லாம் அந்த பாஷை சிரிப்பு வரும். அந்த ட்ரெண்டு தான் இப்போ வந்து ஒரு காட்சிப்படுத்தல், ஒளிப்படுத்தி பார்க்குறோம் இல்லைங்களா? அதில் பார்க்கும்போது நல்லா இருக்குது, இது மாதிரி தெரியுது போல் இருக்குது மக்களுக்கெல்லாம். ஆக்சுவலாக அது நமக்கு கூட பார்த்தா உடனே பிடிக்குது. ட்ரெண்டாக ஆனதுக்காக இல்லை, ட்ரெண்டானால் கொஞ்சம் ஒரு கான்சன்ட்ரேட் பண்ணி பார்ப்போம். அந்த மாதிரி பாடல் இது ரொம்ப நல்லாயிருக்கு. அந்த ஹீரோ வந்து அதில் டான்ஸே ஆட மாட்டார். சும்மா இந்த காவடி தூக்குற மாதிரி ஒரு நல்ல ஜிகு ஜிகுன்னு ராம்ராஜன் கலர், ராம்ராஜன் சார் போடுற கலர்லாம் போட்டுட்டு அந்த வேஷ்டியை வந்து மடித்து கட்டிட்டு சும்மா சாதாரணமாக இருக்கார். அவர் பாடுறாரு. ஒரு பொண்ணு வந்து என்னை மறந்துடுவா அப்படின்னு சொல்லிட்டு லாஸ்ட்டில் அந்த பொண்ணு ஓடி வருவா. அப்போ கூட அவங்க தலையில், ஹீரோ தலையில் அடிச்சுட்டு, அவங்க அண்ணான்னு நினைக்கிறேன், அண்ணாவா அப்பாவான்னு தெரியல, ஒரு சின்ன வயசாக தான் காமிக்கிறாங்க, அண்ணா தான் இருக்கலாம், பிரதர். அவங்க வந்து அவர் தலையில் அடிச்சுட்டு அவங்கள கூட்டிகிட்டு போவாங்க. அந்த வளையலில் அப்படியே கையில் வச்சுக்கிட்டு அவளையே நினச்சி பார்க்குற மாதிரி ஒரு சீனரி முடிச்சிருப்பாங்க. அது கம்பேர் பண்ணி பார்க்குறது எப்படின்னா, நம்ம அஜித் சாரும் தபு மேடமும் நடித்த அந்த சந்தன தென்றலில் ஜன்னல்கள் சந்தித்தல் நியாயமா, அந்த பாடல் ஞாபகத்துக்கு வருதுங்க. அவ்வளோ அருமையாக இருக்குது இந்த பாடல். ரொம்ப சாதாரணமாக தான் இருக்குது. அது வந்து எஜிப்தில் அஜித் சாரும் அவங்களும் அதே ட்ரெஸ் கட்டோட தான் இருப்பார் அஜித்து. தபுவும் அந்த மாதிரி தான் இருப்பாங்க, ஒரு பாலைவனத்தில் இருக்கிற மாதிரி. இதுவும் நியர்பை அந்த பாடலுக்கு ஈக்குவலாக வருது. அந்த தாளமும் அதே மாதிரி தான் இருக்குது, நல்லா இருக்குது. ட்ரெண்டாக இருக்கிறதுனா ஒரு உணர்வுபூர்வமாக ஒரு காட்சி வந்து படமாக்கப்படுதுன்னா அந்த சொல்ல வர்ற தாட் வந்து நமக்கு புரிகிற மாதிரி இருக்குது இல்லைங்களா? அதனால தான் இந்த பாடல் வந்து ட்ரெண்டாக இருக்குது. மொழி இல்லை வேறு எதுனா அந்த நல்ல கதாநாயகன், ரொம்ப ட்ரெண்டிங்கான கதாநாயகன், அதெல்லாம் அந்த காலம்லாம் மலையேறி போயிட்டு இப்போ வந்து சாதாரணமான ஒரு நல்ல, அதாவது ஆல்டர்டு ட்ரூ கண்டென்ட்டு, ஆல்டர்டு இல்லாமல் ட்ரூ கண்டென்ட் உள்ள எந்த ஒரு கிரியேஷனும் நல்ல ட்ரெண்ட் ஆகுது, பிரபலம் ஆகுதுன்னா இதுதான் காரணம். உண்மை எப்போதுமே பிரபலமாகும், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. இந்த பாடலை பாருங்கள், நல்லா இருக்குது. அவங்க அந்த பாடலை இயற்றினவங்களுக்கும் அதில் நடித்தவங்களுக்கும் வாழ்த்துகள். 20 வருஷம் கழித்து வெளியே வருது, ட்ரெண்ட் ஆகுதுன்னா கூட அவங்களுக்கு மகிழ்ச்சியாக தானே இருக்கும். ஒரு படைப்பு, அந்த படைப்பாளி ஒரு 20 வருஷம் கழித்து தான் அந்த படைப்புக்கான அங்கீகாரத்தை பெறுறாருன்னா அது அவருக்கும் சந்தோஷம், நமக்கும் சந்தோஷம். ஓகே, அடுத்த எதுனா ஒரு விஷயம், இந்த மாதிரி நல்ல விஷயங்கள், ட்ரூ ஃபேக்ட்டு, உண்மையான விஷயங்களோட சந்திப்போம். Thank you.